நம்ம இன்றைக்கி ரேஷன் அரிசியில் புசு புசுன்னு குஷ்பு இட்லி நல்லா சாஃப்டாக வெள்ளையாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். இதுதான் வந்து ஆமணக்கு விதை. நம்ம இட்லி மாவு அரைக்கும் போது இந்த ஆமணக்கு விதையும் சேர்த்து அரைச்சோன்னா மாவு வந்து நல்லா புசு புசுன்னு இருக்கும். மாவு வந்து புளிக்காமல் இருக்கும். 3 நாள் மேலே ஆனாலும் புளிக்காமல் இருக்கும். இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். 4லேருந்து 5 ஆமணக்கு விதை வந்து ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு தோலை வந்து நீக்கிடுங்க. நம்ம அரைக்க போகிற உளுந்தில் இந்த ஆமணக்கு விதையை சேர்த்துடலாம். நல்லா ஊறட்டும். ரேஷன் பச்சரிசி 1 கிளாஸ் எடுத்திருக்கேன். அதே மாதிரி புழுங்கலரிசியும் 4 கிளாஸ் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இதுக்கு 1 கிளாஸ் உளுந்து எடுத்துக்கோங்க. எந்த கிளாஸில் நம்ம அரிசி மெஷர் பண்ணுறோமோ அதே கிளாஸில் நம்ம உளுந்து எடுத்துக்கலாம். கிரைண்டரில் ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து போட்டு அரைக்கலாம். இதோட நம்ம ஆமணக்கு விதையும் சேர்த்து அரைச்சிடலாம். உளுந்து வந்து அரைக்கும் போது மாவு வந்து சூடாகும். அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஐஸ் கட்டி போட்டு அரைச்சிக்கோங்க. ஐஸ் கட்டி போட்டு அரைக்கிறதுனால உளுந்து மாவு வந்து சூடாகாமல் நல்லா புசு புசுன்னு வரும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது உளுந்து அரைக்கும் போது. இப்போ ஐஸ் கட்டி தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்கன்னா மாவு வந்து கட்டியாக வராது. நல்லா உருட்டுனா நல்லா பால் மாதிரி வரணும். அதுதான் நல்லா பக்குவம். உளுந்து வந்து ஃபஸ்ட்டு தோண்டி எடுத்துடலாம். அரிசியவும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். உப்பு போட்டு நல்லா கலந்து வச்சுட்டேன். 8 மணி நேரம் மாவை அப்படியே வெளியவே வச்சுருங்க. அப்போ தான் மாவு வந்து நல்லா பொங்கி வரும். இட்லி தட்டில் மாவை வந்து இப்போ ஊற்றிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து நல்லா கொதி வந்துட்டுன்னு நீங்கள் இட்லி தட்டை வைங்க. 8லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இட்லியை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இட்லி ரெடி ஆயிடுச்சு. உடனே இட்லி தட்டிலேருந்து எடுக்காதீங்க. அப்போனா இட்லி தட்டிலே வந்து இட்லி எல்லாமே ஒட்டிக்கும். கொஞ்சம் ஆறிட்டுனே எடுங்க. அப்போ தான் இட்லி நல்லா வரும். மதுரை இட்லி ரெடி ஆயிடுச்சு. மதுரையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆமணக்கு விதை வச்சு நிறைய ஹோட்டலில் இந்த இட்லி செய்வாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.